போய் உட்காந்துட்டீங்களா? நான் வேகமாக வந்துடுவோன்னு நினச்சேன். வரையில் நீங்கள் சபைக்கு வந்த உடனே என்ன சொன்னீங்க? வந்த உடனே என்ன சொன்னீங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இப்போ தான் சபைக்கு வந்திருக்கீங்க. என்ன சொன்னீங்க நீங்கள்?
எனக்கு எதுவுமே இப்போ ஞாபகத்திற்கே வர்றது இல்லை சார்.
இல்லை, இங்கே சபையில் சொல்லிடலாம் முன்னாடி ஒரு ஆள் பதிமூணு வருஷமாக வீட்டை விட்டு வெளியில் அலைஞ்சார்.
ஆ ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம்
அவர் என்ன ரெண்டு மூணு டிகிரி வாங்கியிருக்காரு, அது சொல்லியிருப்பாங்க சபையில்.
ஆ ஆமாம் சார். ஆ
இவ்வளோ தாடி வச்சுக்கிட்டு அவர் உறக்கமே இல்லாமல் நல்ல புத்தியெல்லாம் இருந்தது, சிந்தனையெல்லாம் இருந்தது, சிரிக்கவே மறந்து போயிட்டார்.
சரி.
அவர் ஏதோ இகலோகத்தில் ஏற்பட்ட சின்ன இழப்புனால காசி ராமேஸ்வரம் தலங்களுக்கெல்லாம் போய் திருவண்ணாமலையில் இருந்து இன்றைக்கி அதில் உள்ள உள்ளவங்க வரலை, வந்து சபைக்கு வந்தார்.
சுற்றி
பதிமூணு வருஷம் உறங்காத ஆள் சபையில் வந்து படுத்தோன்னே உறங்கிட்டார். அஞ்சு நாள் இருந்தார். அஞ்சு நாள் அவரை தங்க சொன்னோம் நாங்கள் சபையில். அஞ்சு நாள் இருந்தார். அவர் என்ன ஒரு பரதேசி, எல்லாத்தையும் விட்டுட்டார். அவர் என்னென்னா எங்களுக்கு தெரியாது, அவர் பேர் தெரியாது, ஏ ஒரு க ஒரு அடையாள அட்டை கூட அங்கே கிடையாது. பேசாரில் சிரிக்க மறந்து இருந்தது. ரெண்டாம் நாள் மூணாம் நாள் சிரிக்க ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு போய் நீர் முதல்ல போய் முடியை வெட்டிட்டு அந்த தாடியெல்லாம் நீங்கள் ட்ரிம் பண்ணிட்டு வாங்க, வெட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இங்கே அனுப்பிச்சி விட்டோம். சீடர்கள்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. அதை என்ன நிகழ்ந்ததையே என்ன நிகழ அது சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. திருப்பி திருப்பி சாமி இங்கே வந்த உடனே நான் பதிமூணு வருஷம் அது உறங்கி வந்த உடனே சரியான உறக்கம். அது ஒரு ஆள் சொல்ல, ஒரு ஆளை மட்டும் எடுத்துக்காட்டாக சொல்ல, எத்தனையோ பேர் வந்து நிம்மதியாக சபையில் உறங்கியிருக்காங்க. வந்த உடனே பதிமூணு வருஷம் அது சாமி உறங்கி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவர் இகலோக வாழ்க்கைக்கு திரும்பிட்டார். நான் இங்கே இங்கே ரூபா கொடுத்துருக்கேன், என் வண்டி இங்கே நிப்பாட்டியிருக்கேன். அதுக்காண்டி புத்தி இல்லாமலாம் இல்லை, அவர் புத்தியோடு தான் இருந்தார். ஒரு அமைதி, பேரமைதி, ஒரு ஒரு இழப்பை வந்து தாங்க முடியாமல் அப்படி வந்துட்டார். போய் ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து பெறப்பட்டு போயிட்டார். அதாவது அங்கங்கே ரூபா கொடுத்துருக்கேன் வாங்கலை, ஏதோ ப பைக்கு ஸ்போர்ட்ஸ் பைக்கெலாம் அந்த ஆள் வச்சுருந்துருக்கார், விலை கூடின பைக்கு அங்கே நிப்பாட்டியிருக்கேன் ஃப்ரெண்டு வீட்டில், இங்கே எவ்வளோ ரூபா கொடுத்துருக்கேன் அவ்வளோ ரூபான்னு அனுப்பிச்சி விட்டாச்சு. போயிட்டார். போய் அவர் வந்து குடும்பத்தோடு சேர்ந்த வச்சு செஞ்சிட்டார். அது ஒரு அது வேறு நிகழ்வு. என்ன நடக்கு? அதே மாதிரி ஒரு பெரியவர், அறுபது எழுபது வயசு இருக்கும், ஒரு பெரியவர் வந்தார். தாடி, அவர் இப்படி தான் வந்தார். வந்து தாடி மீசைகளோடு வந்து இருந்து அவர் பல கஷ்டங்கள், குடும்பங்களில் பல பிரச்சனைகள். இங்கே வந்த உடனே மூணு நாள் உறங்கினாள். அதுக்காண்டி உறங்கிறதுக்கு <laughs> சிவசபை இப்படி ஆளுக்களுக்கு உறங்கிறதுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நல்லா படுத்து உறங்கையா, சாப்பிட உறங்க சாப்பிட உறங்க மூணு நாள் உறங்கினார். மூணாம் நாள் தெளிஞ்சிருச்சு சாமி அப்படின்ட்டு கும்பிடு போட்டு போயிட்டார். இப்போ நல்லா இருக்கார். அது வேறு விஷயங்கள். இப்படி எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ உலகம் ஃபுல்லாக சுற்றி வந்த ஒரு ஆள் சிவகுமார்னு, அவர் விஜயகுமார்னு சொல்லி, இப்போ அவர் இல்லை, அவர் எழுபது வயசு எண்பது வயசு பெரியவர். அவர் ரயில்வேல பெரிய நிலையில் இருந்தவர். அவருக்கு எல்லா விஷயங்களும் கூட இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட்லாம் கொடுப்பாங்க. அதை அது அந்த நிலைகளோடு அவர் சென்ற பணிகளில் இங்கே வட பகுதிகளில் அவர் சுற்றி தெரியாத இடங்களே கிடையாது. அவ்வளோ இடங்களையும் சுற்றி பார்த்துட்டு ஒரு விஷயங்களும் ஒன்றும் தெரியலன்ட்டு சிவசபைக்கு வந்த உடனே இங்கே வந்து சித்த நிலை அடைஞ்சு அவர் குண்டலினிலாம் வேலை பார்க்க ஆரம்பித்து அவர்கிட்ட அகத்திய பெருமான்கிட்ட சித்தன்னு திருநாமம் வாங்கி அவரோட அந்த இகலோக இந்த வாழ்க்கையில் இருந்து அவர் திருப்பி எல்லா விஷயங்களும் சந்தோஷமாக அவர் போய் அந்த பிரபஞ்சத்தை விட்டு இந்த இதத்தை விட்டு வேறு நிலைக்கு அவர் போயிட்டார். மரணம்னு சொல்ல முடியாது, சித்த சபையில் சொல்ல மாட்டோம். அவர் முக்தி மோட்சம் நற்கதி அந்த சித்த நிலைக்கு அடைஞ்ச அகட்டு சித்தன்னு பேர் பட்டம் வாங்கியிருக்காரு. இப்படி நிகழ்வுகள்லாம் சித்த சபையில் நடக்கையில் நீங்கள் வந்த உடனே பர்சனலுக்குள்ளே போகிறேன்னு நினைக்க வேண்டாம். சாமி எனக்கு ஒரே பிரச்சனை, எனக்கு ஒரே கஷ்டமாக இருக்குது சாமி, வேதனையாக இருக்குது, நிம்மதியாக இருக்க முடியல, சரியாக உறங்கக்கூட முடியலைன்னு சொன்னீங்க. நீங்கள் அந்த விஷயங்கள் வந்து நீங்கள் சொன்னீங்க, அதை உங்களுக்கு திருப்பி நான் ஞாபகப்படுத்தேன்.
ஆ
நீங்கள் வந்து எவ்வளோ நாட்கள் ஆகுது, எவ்வளோ நாள் ஆகுது? அவர் சரவணன் தான் கூப்பிட்டு வந்தார். எவ்வளோ நாள் ஆகுது இவர் வந்து? அவர் எங்கே?
ஒரு நாலு மாதம்.
எவ்வளோ நாள் ஆகுது? எவ்வளோ நாள் ஆகுது? ஆ ஆ வந்து எதுக்குன்னா அது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காண்டி உங்களை ஒரு கருவியாக நான் பயன்படுத்துதேன்.
மூணு மாதம் இருக்கும். மூணு மாதம். ஆமாம் சார். சரி சார்,
அப்போ வந்து வந்தைய இப்போ நல்லா நிம்மதியாக இறை காட்சி வந்த உடனே, இறை இறை சபையோட காட்சி வந்த உடனே முதல்ல எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும். ம்
அடுத்து உங்களுக்கு தேவை என்ன? உங்களுக்கு நிம்மதி, அமைதி, சாந்தம், சந்தோஷமாக தான் உங்களுக்கு தேவை.
ஆமாம்
அந்த விஷயங்களை உங்களை சித்தர்கள் கொடுத்துட்டாங்க. இப்போ தான் சஷ்டிக்கு வேல் பகிருக்கு வந்தைய அதுக்குள்ளே வந்து ஒன்று இரண்டு முறை வந்து சபை ஒன்று இரண்டு முறை நாங்கள் நான் அந்த அந்த அதுக்குள்ளே தான் சபை சிவசபைக்கு வந்திருக்கீங்க, பூஜைகளில் கலந்துருக்கிய.
சரி.
ஏன்ட்ட ரெண்டு சீட்டிங் உட்காந்துருக்கிய, ரெண்டே ரெண்டு சீட்டிங், எவ்வளோ பதினைந்து நிமிடங்கள் பத்து நிமிடங்கள் அவ்வளோதான்.
ஆமாம் சார். சரி,
அகத்தியரோட சொற்பொழிவை கேட்டிருக்கிய, அந்த எல்லையில் உட்கார்ந்துருக்கிய, இறை சபையோட பூஜை புனர்ஜென்ம கோமாதா பூஜை பார்த்து இவ்வளோதான்.
பார்ப்போம்.
நிம்மதி வந்துருச்சுல்ல, ஆனந்தம் வந்துருச்சுல்ல, சந்தோஷம் வந்துருச்சுல்ல, எல்லாம் உங்களுக்கு உள்ளுக்குள்ளே நடக்க இறை காட்சிகள்லாம் நிகழுது, இறை தரிசனங்கள் நிகழுது.
ஆமாம் சார். சரி
இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அந்த காட்சிகள் அகத்திய பெருமான் அனுகிரகத்தால் அவங்களுக்கு வந்து அந்த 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 கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிம்மதியை கொடுத்துட்டார் அகத்திய பெருமான்.
சரி சரி
அதுக்கு மேலே இறை காட்சிகள்லாம் அது வந்தால் என்ன வராட்டா என்ன, அதான் சூட்சமாக உங்களுக்குள்ளே நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது.
சரி
இனிமேல் நிகழும்.
சரி
இனிமேல் தொடர் காலங்களில் அகத்தியர் அனுகிரகத்தால் சிவசபை தொடர்பில் இருக்கையில், பிரம்ம முகூர்த்தத்தில் தவ நீர் இருக்கையில், பிரம்ம முகூர்த்த தவம் இப்போ வந்து இருக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு கம்மி. பிரம்ம முகூர்த்த தவத்தில் அமருங்க.
சித்தர்கள் போற்றிய அகத்திய பெருமான் போற்றி சொல்லுங்கள். சிவமகா வாலை சித்தன் நாமத்தை சொல்லுங்கள். சித்த சபையை பற்றி வெளியில் சொல்லுங்கள்.
சரி சார்.
இறை அதான் இறை காட்சி உங்களுக்கு. உங்களை உயர்ந்த இடத்துல வச்சு உயர் தளத்தில் வந்து இறைவன் அகத்திய பெருமான் உட்கார வைக்கிறதுக்கு தயங்க மாட்டார். நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கிய. இறை நல்ல நிம்மதியாக உறக்கம் வருங்கிறது பெரிய விஷயம். நிம்ம உறக்கம் தானே தேவை. உறக்கம் வராதானே பத்து மில்லை வச்சுட்டு உறங்காமல் அலைதான், அறுபது லாரியை வச்சுட்டு உறங்காமல் அலைதான், அதை வச்சுட்டு இதை வச்சுட்டு ரெண்டு மூணு கம்பெனிங்க உறக்கம் வரல, அதுக்கு வேறு வேறு விஷயங்கள்லாம் செய்தாங்க. உடம்ப கெடுத்து வேதனையாகி விடிய அடித்தா தலைவலிக்கு அந்த வேலையெல்லாம் பார்க்காங்க எல்லாரும். உறக்கம் வரலை. மங்கையர்களுக்கு உறக்கம் வராமல் மண்டேடி தேடு தேடு தேய் தேயின்னு தேய்க்காக. ஒவ்வொரு ஆளுக்கும் நிம்மதியாக இருக்கிறவங்க வாய்க்கா வரப்பில் படுத்து உறங்குறாங்க. அங்கே ஒரு ரோட் பிளாட்ஃபார்மில் வச்சு உறங்குறாங்க. டிரைவிங் சீட்டில் டிரைவர்கள்லாம் டிரைவிங் சீட்டில் படுத்து நிம்மதியாக உறங்குதாங்க. ஆனால் அந்த டிரைவ் அந்த இதில் பின்னாடி உட்காந்துருக்கிற ஓனர் உறங்க மாட்டான். டிரைவர் போயல உறங்க மாட்டான். போயல வேணால் ரெண்டு பேரும் சேர்ந்து வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. அங்கங்கே போய் உட்கார்ற இடத்துல ஓனர் உறங்க மாட்டான். ஏன்னா ஓனருக்கு பிரச்சனை ரொம்ப இருக்கும். இவன் போனவொன்னே இவனுக்கு தேவை எழுநூறோ எண்ணூறோ ஆயிரமோ தேவை. அவர் ரொம்ப சாப்பாடு சாப்பிட்டு அழகாக படுத்து எனக்கு எங்கேயாச்சும் படுக்க இடம் கொடுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம் சாமி.
கார் வச்சுருங்க எல்லாருக்கும் தெரியும். கூட போனவங்களுக்கு டிரைவர்களுக்கும் இந்த நிகழ்வுகள் தெரியும். அவன் வந்து போய் நல்லா நிம்மதியாக படுத்து அழகாக உறங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக வந்து வண்டியை ஓட்டுவான். ஓனரு நல்லா இவனுக்கு வந்து எங்கேயாச்சும் ஒரு க கார் செட்டு அங்கங்கே உறங்க இடம் கொடுத்துருவாங்க. ஓனர் போய் ட்ரிபிள் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார் மேலே போய் தங்கியிருப்பான். டிரைவர் எங்கே இருக்கான் என்ன சாப்பிட்டான்னு கூட பார்க்க மாட்டாங்க. உறக்கமே வராது. விடிய விடிய தூங்காமல் கண்ணெல்லாம் வீங்கி வருவான். ஏன்னா கர்மாவை சுமந்துருக்கான். இருக்க எப்படி கெடுக்குது, எப்படி ஏமாத்துது, பிஸ்னஸில் எப்படி டெக்னிக்கல் பண்ணுது, இவன் இந்த கம்பெனிக்காரனை எப்படி சோழி முடிக்குது, அவனை எப்படி சோழி முடிக்குது, இந்த குடும்பத்தை எப்படி கெடுக்குது, அந்த குடும்பத்தை எடு கெடுக்கு, நம்ம துட்டு வந்தால் நம்ம என்ன செய்யுது, எவன்கிட்ட பிடுங்கி திங்குது, எவன் சொத்தை ஆட்டையை போடுது. இப்படியே இருந்தானா அவனுக்கு எங்கே உறக்கம் வரும்? முன் ஜென்மங்களை செஞ்ச நிலைகள் வேறு, எல்லாம் சேர்ந்து உறக்கம் வராது. நான் பிஸ்னஸ் பண்ண தான் எனக்கு டேலண்ட் இருக்குது, சக்ஸஸ் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அவன் செஞ்ச முன்வினைகள் காரணம். அப்பா அம்மா நல்லா சம்பாத்தியம் பண்ணி வச்சுருப்பாங்க. இவன் வந்தவொடனே ஒன்றும் விளங்கவே விளங்காது. இருக்கிற கம்பெனியெல்லாம் விற்க வேண்டியது, இருக்கிற நிறுவனங்கள்லாம் ஓடி போயிடுவான். அப்பன் காலத்துலேருந்து வேலை பார்த்தவங்களாம் தலைறிக்க ஓடிடுவாங்க. ஏன்னா இவன் கர்மா அப்படி வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும்.
சரி
சில நேரம் நொடிஞ்சு வெடிஞ்சு கீழே போன நிறுவனங்களையெல்லாம் உயர்த்திய பிள்ளைகள் வந்திருக்கு.
வந்திருக்கேன்.
ஒரு ஏன்னா அந்த அந்த புண்ணியங்களை சேர்த்து வச்சிருது. அந்த பிள்ளைகள் வந்து அப்பாவோட புண்ணியம் கம்மியாகல, பிள்ளை சேர்த்த புண்ணியம், அவன் பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம்லாம் ஒன்றா சேர்ந்து வந்து அந்த குடும்பத்தை நம்ம எது கம்பெனி பண்ணி இன்னும் வசதியானவங்களை பற்றியே பேசணும், எளிமையானவங்களை பற்றி பேசுவோம்.
சரி
நடி விடிஞ்சு ஓடி நடந்து அவன் வந்து வாழ தகுதி இல்லாமல் எல்லார்ட்டும் சொந்தக்காரங்கிட்டையெல்லாம் வசவு வாங்கி அஞ்சுக்கும் பந்துக்கும் அவன் வீட்டு வாசல்லையெல்லாம் போய் நின்று எல்லாம் காமெடி பீஸாக இவனை வச்சுருந்து இவன் நல்லவனாக இருப்பான். எல்லா பயலும் அயோக்கிய பயலாக இருந்துக்கிட்டு இவன் எல்லா இடத்துலையும் இவனை காமெடியாக்குவாங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பான். அப்படி மனிதர்கள்லாம் மகான்களுக்கு சமமானவங்க.
சிரிச்சுக்கிட்டே இருப்பான். என்னன்னாலும் சொல்லிட்டு போங்கடா சொல்லிட்டு போங்கடான்னு கூட அவமானுக்கு எதிர்வினை ஆற்றாமல் போவான். பிள்ளைகள் புண்ணியம் செஞ்ச பிள்ளைகள் வந்து பிறக்கும். அவன் செஞ்ச புண்ணியம், அவன் செஞ்ச அமைதி, அவன் கடந்து வந்த பாதைகள், அவன் அடுத்தவனுக்கு வழிகாட்டின விஷயங்களெல்லாம் பிள்ளைகளாக புண்ணியமாக வந்து பிறக்கல. பிள்ளை படிக்கானோ படிக்கலையோ நல்ல புத்தி உள்ளவனாக வந்துடுவான், தர்மசீலனாக வந்துடுவான், சிவ சிந்தனை உள்ளவனா ஞான சிந்தனை உள்ளவனாக வந்து உதிச்சிருவான். படித்தவன் எத்தனையோ விளங்காமல் போயிருக்கான், படிக்காதவன் எத்தனையோ பேர் எத்தனையோ விஷயங்களில் சக்ஸஸ்ஃபுல் மனுஷங்களாக இருக்காங்க. அதுக்கு இகலோகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் எடுத்துக்காட்டு. எத்தனையோ நிறுவனங்களோட அதிபர்கள், அந்த அதிப அதிபதி நிலையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒன்றும் கற்காத நிலையில் மேதையாக இருக்காங்க. என்ன என்னமோ நிகழ்வுகளெல்லாம் செஞ்சுக்கிட்டு மேதாவி மாதிரி பேசக்கூடிய ஆட்களெல்லாம் இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க. அங்கே தள்ளு வண்டி தள்ளினவன், இங்கே இதை தள்ளினவன், அங்கே அதை விற்றவன் இதை விற்றவன்லாம் இன்றைக்கி அங்கங்கே பிரான்ச் ஆஃபீஸு உலகமெல்லாம் போட்டு ஞானி நிலையில் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு உழைப்பாளிகளும் இருக்கக்கூடிய உலகம் இது. அதனால் நிம்மதி ஒன்று, நிம்மதி சிவசபையை உங்களுக்கு கொடுத்துருக்கு. அகத்திய பெருமான் அருளியிருக்காரு, சந்தோஷப்படுங்க. எழுபது வயசில் என்ன என்ன பரிகாரங்கள் அங்கே போங்க இங்கே போங்கன்னு வேறு அமைப்புகளுக்கு போனால் உங்களை பாடாக படுத்தி பம்பரமாக ஆட்டி சோழியம் முடித்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து எல்லா விஷயத்தையும் முடித்து வச்சுருவாங்க. இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து எல்லாம் அமைதிப்படுத்தி சாந்தப்படுத்தக்கூடிய நிகழ்வு. அகத்திய பெருமானும் உங்களோட சேர்ந்து நானும் அகத்திய பெருமானுக்கு அகத்தியமே ஜெகத்தியம்னு வணங்கி வழங்கிறோம். உட்காருங்க.
என்றைக்கும் உங்களுடைய ஆசையோட உங்களோட
என்றும் உண்டு. சரணாகதி ஆன சீடர்களுக்கு ஆசி அனுதினமும் அனுப்பதிலும் இமைக்கிறதுக்கு மறந்தா கூட சிவசபையில் இருந்த ஆசி நிலைகள் எல்லை தாண்டி இங்கே வர முடியாத சீடர்களுக்கும் கூட இங்கே வந்து சிவசபையில் அடி வைக்க முடியாதவங்களுக்கும் கூட இங்கே வந்து கருணையோட பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கு. சித்த சபைன்னா எங்கே இருக்குது, சித்தன்னா எங்கே இருக்கான், அகத்தியர் எங்கே இருக்காருன்னு யூடியூப் நிலையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெளிநாடுகளில் இருந்து வெளி தேசங்களில் இருந்து வறுமையில் உள்ளவங்க, இங்கே வர முடியாதவங்க, வர முடியாத சூழல் உள்ளவங்க, செல்வந்தர்களாக இருந்துட்ட போதும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இகலோக பணிகள்னால இங்கே வர முடியாத நிலைகளில் உள்ளவங்கள்லாம் அங்கே தவத்திலிருந்து அனுகிரகத்தை பார்த்துக்கிட்டு வராங்க. அது ஒரே ஒரு சபை இங்கிருந்து உலகமெல்லாம் ஆட்சி பண்ணது பிரபஞ்ச மகாசபை. சிவபெருமான் உட்கார்ந்துருக்காரு, அகத்திய பெருமான் உட்காந்துருக்காரு, முருகப்பெருமான் உட்காந்து இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கு தலைவராக உட்காந்து மன்னனாக உட்காந்துருக்காரு. எல்லாருக்கும் உங்கள் மூலியமாக இந்த நிகழ்வுகளையும் அதான் திருப்பி உங்களை கூப்பிட்டது. உங்களை புரிய வைக்கணும்னா தனியாக கூப்பிட்டு வச்சிடலாம், கூட்டத்துக்கு புரியணும்.
சரி சார், சரி சார்.
ஓம் அகதீஷாய நமக, ஜெகதீஷாய நமோ நமக.
அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை ஓம் ஜெயம்.